pastor john jebaraj அவர்கள் மூணாறில் வைத்து கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி எல்லாருக்குமே தெரியும். ஒன்ஸ் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது அதை நாம் நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வை கொண்டு போனோம். இப்போ நடக்கிற நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம், நிறைய புகார்கள் கொடுக்கப்பட்டதை பார்த்துருப்போம், நிறைய பேர் வீடியோஸ் போடுறதை பார்த்துருப்போம். எல்லா விஷயங்கள் நடந்தாலும் கூட யார் முடிவெடுக்க முடியும்? வீடியோ போடுறவங்க தீர்ப்பு சொல்ற முடியுமா? வீடியோ போடுறவங்க நிவாரணம் வாங்கி கொடுத்துட முடியுமா? ஜான் ஜெபராஜோட வழக்கில் இன்னைக்கு ஒரு முக்கியமான வழக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த வழக்கு, அதாவது ஜாமீன் மனு இன்றைக்கு வந்து வராததுக்கு காரணம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஒருவர் சத்யநாராயண பிரசாத் அவர்கள் இன்னைக்கு காலமான காரணத்தினால தள்ளி போயிருச்சு. john jebaraj வழக்கை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிணை மனு அவருக்கு வர வேண்டியது வரல. இருந்தாலும் உயர்நீதிமன்றத்தில் பிணை கிடைக்க கிடை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ஜான் ஜெபராஜுடைய வழக்கில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அவருக்கு தனிப்பட்ட விரோதங்கள், அவருக்கு என்ன கேட்டால் யூடியூப் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுகிறவங்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க, வழக்கினுடைய விஷயங்களை வெளில சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் அது ஒரு தனி நபராக அவருடைய பிரச்சனை அப்படின்னு இருந்ததை தாண்டி இன்னைக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ரோடுக்கு வந்துருச்சு அந்த சப்ஜெக்ட். அதனால தான் இன்னைக்கு ரோட்டில் உட்காந்துருக்கவங்கலாம் பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் ஒருத்தர் அவதூறு பேசி இன்னொன்று பேசிடுறாங்க. ஆனால் வழக்கு முடிந்த பிறகுதான் இவர் குற்றவாளி, வழக்கு முடிந்தவர்கள் தான் இவர் நிரபராதி அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு pastor john jebaraj அவர்கள் மூணாறில் வைத்து கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி எல்லாருக்குமே தெரியும். ஒரு பக்கம் வந்து அவருடைய கைதை கொண்டாடி கொண்டு ஒரு டீம் இன்னைக்கு வரையும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய கைதை வந்து ஐயோ இது மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டுருச்சு, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இதனாலா இருக்குமோ அதனாலா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி விவாதித்து கொண்டிருக்கிற ஒரு டீம் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இந்த வழக்கு வந்து போக்சோ வழக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினால இதை வந்து வெளியில நம்ம ஈஸியாக இப்படி ஈஸியாக வந்துடுவார் அப்படி ஈஸியாக வந்துடுவாருன்னு சொல்ல, ஒன்ஸு எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தினுடைய பார்வைக்கு போயிடும். இப்போ இந்த கீழமை நீதிமன்றத்தில் ஏப்ரல் பதிமூணுலேருந்து இன்னைக்கு வந்து நம்ம இந்த மே மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இன்கார்கரேஷன் சொல்லக்கூடிய இந்த சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நேரம், இந்த காலம் வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த பிரிவுகளுக்கு ஒத்தானதா இல்லை. ஏன்னா மற்ற வழக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம மேண்டேட்ரி பீரியடுன்னு ஒன்று இருக்கும். அந்த மேண்டேட்ரி பீரியடுன்றது வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாக அவங்க ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆட்டோமேட்டிக் இந்த சென்ஸ் நம்ம அப்ளிகேஷன் போடுவோம், அதில் ஒரு சில ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மேண்டேட்ரியாக அவங்க வெளில வருவாங்க. ஆனால் போக்சோ வழக்கில் அப்படி மேண்டேட்ரியாக வர முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக இருக்கிறது அப்படின்றது தான் வந்து சட்ட ரீதியான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் சப்சிக்வெண்ட்டாக பார்க்கும்பொழுது இன்னைக்கு அதாவது ஏழாம் தேதி வந்து ஒரு வழக்கு வந்து john jebaraj சம்மந்தப்பட்ட வழக்கு வந்து இன்னைக்கு வந்திருக்கணும். ஆனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மாண்புமிகு நீ நீதியரசர் சத்யநாராயண பிரசாத் அவர்கள் திடீர் மாரடைப்பால் வந்து அவர் காலமானார் அப்படின்ற ஒரு செய்தி வந்து ஒரு மிக துயரமான ஒரு செய்தி வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், எல்லா நீதிமன்ற பணிகளும் வந்து என்ன பண்ணாங்க, விடுமுறை, நீதிமன்றங்களுக்கு விடுமுறை அப்படின்றதுனால இன்னைக்கு ஒரு வர வேண்டிய ஒரு பிணை வழக்கு வராமல் போயிருச்சு. ஆகவே தொடர்ச்சியாக இந்த வழக்கை வந்து பார்த்து கொண்டிருக்கிற பல நண்பர்கள், பல வழக்கறிஞர்கள், அவரை போய் சந்தித்து சந்திவிட்டு சந்தித்து விட்டு வந்தவர்கள் எல்லாருமே என்னிடம் நிறைய பேர் பேசினாங்க. இருந்தாலும் இதில் வந்து ஐடியா கொடுக்குறதோ இல்லை வந்து இதை இப்படி பண்ணிடலாம், அவர் அது அந்த மேட்ரு நம்ம கையில் இருந்துச்சுன்னா சூப்பராக பண்ணியிருப்போம் இப்படி அப்படின்ற கதைகள்லாம் நம்ம போகல. ஏன்னு கேட்டால், வழக்கு பதிவு செய்யப்படுவதற்கு முன்னாடியே ஏதாவது ஒரு விஷயம்னா அதுக்குள்ளே போயிருக்கலாம். அதாவது சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ளே. ஆனால் ஒன்ஸ் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னும் பொழுது அதை நாம் நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வை கொண்டு போகணும். இப்போ நடக்கிற நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம், நிறைய புகார்கள் கொடுக்கப்பட்டதை பார்த்துருப்போம், நிறைய பேர் வீடியோஸ் போடுறதை பார்த்துருப்போம். எல்லா விஷயங்கள் நடந்தாலும் கூட யார் முடிவெடுக்க முடியும்? வீடியோ போடுறவங்க தீர்ப்பு சொல்ல முடியுமா? வீடியோ போடுறவங்க வந்து ஒரு நிவாரணம் வாங்கி கொடுத்துட முடியுமா? வீடியோ போடுறவங்க வந்துட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதில் வந்து நிற்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அப்படிலாம் கிடையாது. ஏதோ அந்த டைமுக்கு ஒரு வீடியோ பேசி விட்டுட்டு அப்படியே போயிட வேண்டியது. அதில் வந்து ஏதோ ஒரு, அதாவது இந்த வீடியோ போடுவதால் வரக்கூடிய வருமானங்கள், இந்த வீடியோ போடுவதால் வரக்கூடிய பப்ளிசிட்டி, இந்த வீடியோ போடுவதால் வரக்கூடிய என்னன்னு கேட்டால் அதில் ஃபோன் நம்பரை போடுறது, அதெல்லாம் வந்து என்ன கேட்டிங்கன்னா அது வந்து வரட்டு பெருமை, வரட்டு கௌரவத்திற்காக சும்மா யாரோ நாலு பேர் ஃபோன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்ன கேட்டால் தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதற்கெல்லாம் தான் இப்போ வந்து என்ன கேட்டால் நீதிமன்றங்கள் பல்வேறு வழிமுறைகளை வகுத்திருந்தாலும் கூட இன்னைக்கு அது கடைபிடிக்கும். ஏன்னா அதிகாரிகளே அதை கடைபிடிக்காத பட்சத்தில் ஒரு சாமானிய மக்கள், சாமானியனாக ஒருவர் வந்து பதிவு செய்கிறார், ஒரு வீடியோ போடுறார் போது அவர் கடைபிடிப்பார், அவங்க கடைபிடிப்பாங்கன்றது வந்து நிச்சயம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஜான் ஜெபராஜுடைய வழக்கில் இன்னைக்கு ஒரு முக்கியமான வழக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இந்த வழக்கு அதாவது ஜாமீன் மனு இன்றைக்கு வந்து வராததுக்கு காரணம் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் ஒருவர் சத்யநாராயண பிரசாத் அவர்கள் இன்னைக்கு காலமான காரணத்தினால தள்ளி போயிருச்சு. அது என்னைக்கு டேட்டுன்னு தெரியல. இருந்தாலும் அப்படியே வந்து அவர் ஆறு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ, ஏன்னா கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பிறகு அவங்களுக்கு என்ன கேட்டால் பெயில் அப்ளிகேஷன் போடுவாங்க. பெயிலில் வந்துட்டு அது முப்பது நாள்லையும் பெயிலில் வரலாம், அறுபது நாள்லையும் வரலாம், தொண்ணூறு நாள்லையும் வரலாம், நூறு நாள் கூட ஆகலாம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஆனால் வருவா வந்துருவார், அதில் எந்த விதமான இது சந்தேகமும் கிடையாது. வீடியோ போடுறதுனால அவரை வந்து ஐயா அந்த வீடியோ போட்டிருக்காங்க அதனால அவரை நம்ம உள்ளே வச்சுக்கலாம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் அதற்கு ஒரு கால அளவு இருக்குது. அந்த கால அளவுக்கு உட்பட்ட ஒரு பீரியட்ல அவர் வந்துருவார், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதற்கு பிறகுதான் வந்து என்னன்னு கேட்டால் மாதம் மாதம் ஒரு ஸ்பெஷல் சிசி கேஸ் ஆக்கி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்கும், வழக்குக்கு போகணும், சாட்சி விசாரணைகள் இருக்கும், இவ்வளோ விஷயங்கள். அதாவது என்ன ஒரு பட்டியலிடப்பட்டிருக்கும், சாட்சிகள் பட்டியலிடப்பட்டிருப்பாங்க, காவல்துறையினர் அதில் இருப்பாங்க, மருத்துவர்கள் அதில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபாரன்சிக்கு வந்துட்டு இந்த இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஃபாரன்சிக்கு போயிருந்தால் ஃபாரன்சிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாத்தையும் ஆய் ஆய்வு பண்ணி தான் இந்த ட்ரையலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இது உச்சநீதிமன்ற வழிமுறை என்ன சொல்லுதுன்னா, ட்ரையலை ஆறு மாதத்தில் முடியுது. நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு வழக்கில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியே ஒரு ஸ்டெப்பு கூட நடக்காத வழக்குகள்லாம் போக்சோ வழக்குகள் நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் அப்படி நட அவ்வளோ வேகமாக போராட்டி ஸ்பீடி ட்ரையல் கேட்கலாம். ஸ்பீடி எங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்தில் முடிச்சு கொடுங்க, நாலு மாதத்தில் முடிக்க சொல்லுங்கன்னு ஒரு நீதிமன்றத்தில் நம்ம ஒரு உத்தரவு கேட்டு போகலாம். ஆனால் john jebaraj வழக்கை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிணை மனு அவருக்கு வர வேண்டியது வரல. இருந்தாலும் அந்த பிணை மனு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எதாவது என்ன டே ஏதாவது ஒரு டேட் போடுவாங்க, அந்த டேட்டில் அந்த வழக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வாய்ப்பு இருந்தால் உயர்நீதிமன்றத்தில் பிணை கிடைக்குமா, பிணை கிடைக்க கிடை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அதற்கான சாத்திய குறைவு கூறுகள் வந்து மிக குறைவாக இருக்கிறது. ஏன்னா இந்த செக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது போக்சோ சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்னும் பொழுது அது வந்து இப்போ ஒரு மாதம் கூட முடியலை ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்டமாக ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லியிருந்தது போல் இந்த வெக்கேஷனில் வந்து மாட்டிக்கும். ஏன்னா வெக்கேஷன் கோர்ட் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா நாலு பார்ட்டாக இருக்கும், ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வெக்கேஷனில் இருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் வெக்கேஷன் முடிந்த பிறகு ரெகுலர் கோர்ட்டில் வந்து கொண்டு போங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை ஃபர்ஸ்ட் வெக்கேஷனில் நான் இந்த வழக்கை நான் வந்து நடத்துகிறேன், இந்த வழக்கில் வந்து ஒரு முடிவை சொல்ல போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல போகிறாங்கன்றது வந்து இனிமேல் தான் நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த வழக்கினுடைய ஒரு ஒரு சார அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த நீதிமன்றத்தில் ஒரு பிணை மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் போது காவல்துறை தரப்பில் வந்து மிக எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, ரிப்ளை கொடுப்பாங்க. இந்த வழக்கு வந்து சர்வசாதாரணமான ஒரு வழக்காக இன்னைக்கு பார்க்கப்படலை. ஏன்னு கேட்டால் இது வந்து மற்ற குற்ற செயல்கள் இருக்கு இல்லையா, செயின் எடுத்துகிட்டு ஓடுறது, அப்புறம் வந்து அவதூறு பேசுவது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வழிப்பறியில் ஈடுபடுவது, கொலை செய்வது, அதுக்கப்புறம் கேட்டால் வந்து பொருளாதார குற்றங்களில் ஈடுபடுவது, அப்புறம் வந்து இந்த இது மணி லாண்டரிங்கில் பண்ணுறது, இதெல்லாம் வேற, இந்த கதைகள்லாம் வேற. ஆனால் இந்த போக்சோ அப்படின்னும் பொழுதே கேட்டிங்கன்னா இது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக பார்க்கப்படும். அது இல்லாமல் ஒரு சமூகத்தில் இம்பார்ட்டண்ட்டாக முக்கியமாக இப்போ சொன்ன மாதிரி வந்து அவர் கைது செய்யப்படலாம், அதற்கு பிறகு வந்து இது ஒரு பக்கம் நிரூபிக்கப்படலாம், ஒரு பக்கம் நிரூபிக்கப்படாமலும் போகலாம். ஆனால் அந்த பாடல்கள், அவர் எழுதிய பாடல்கள்லாம் வந்து அழிக்க முடியுமா, ரப்பர் வச்சு அழிக்க முடியுமா? வாயில வேணால் நம்ம பேசிக்கலாம். ஆனால் அங்கே வந்து உலக அளவில் இன்றைக்கி அந்த தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த பாடல்கள் ஃபேமஸ் ஆகிருக்கு. அவர்களுடைய அது அவருடைய டேலண்ட்டு, அப்படி பண்ணிட்டு போயிட்டார். இருந்தாலும் இந்த பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அவருடைய கேரியரில் வந்து ஒரு பெரிய ஒரு சறுக்கலாக இருந்தாலும் கூட நீதிமன்றத்திற்கு ஆவணங்கள் தான் முக்கியம். இவர்கள் சைடில் வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க, காவல்துறை தரப்பில் என்னென்ன இருக்குது, புகார்தாரர் தரப்பில் என்னென்ன இருக்குது, இது எல்லாத்தையுமே. ஏன்னா புகார்தாரருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்கும், காவல்துறை ஒரு வாக்குமூலம் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க, சாட்சிகள்கிட்ட ஒன்று ஒன்று வாங்கியிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே சைமல்டேனியஸாக இது ரெண்டுமே புகார்தாரருக்கும் காவல்துறையினருக்கும் இருக்கக்கூடிய இந்த ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கிறதா, அது எல்லாமே இவங்க காப்பி போட்டு எடுத்திருப்பாங்க. எடுத்து இதை பேஸ் பண்ணி ஒரு ஆர்குமெண்ட் நடக்கும். அந்த ஆர்குமெண்ட்டின் அடிப்படையில் தான் இவர் வந்து என்ன கேட்டால் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆர்குமெண்ட்டில் சாட்டிஸ்ஃபை ஆகல ஜட்ஜி அப்படின்னா என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, ஒன்று டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, இல்லை நீங்கள் ரெகுலர் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆகவே ஜான் ஜெபராஜுடைய வழக்கில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தது. அவருக்கு தனிப்பட்ட விரோதங்கள், அவருக்கு என்ன கேட்டால் யூடியூப் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து தொடர்ச்சியாக கொச்சைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுகிறவங்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுகிறாங்க, வழக்கினுடைய விஷயங்களை வெளில சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் அது ஒரு தனி நபராக அவருடைய பிரச்சனை அப்படின்ட்டு இருந்ததை தாண்டி இன்னைக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா ரோடுக்கு வந்துருச்சு அந்த சப்ஜெக்ட்டு. அதனால தான் இன்னைக்கு ரோட்டில் உட்காந்துருக்கவங்கலாம் பேசக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பல வழக்குகளை பற்றி நம்ம பல பல விஷயங்களை நம்ம பற்றி பேசியிருந்தாலும் கூட இன்னைக்கு ஜான் ஜெபராஜுடைய வழக்கு வந்து ஏன் வந்து மக்கள், அதாவது வந்து ஒரு இருபது பேர் வந்துட்டு அகேன்ஸ்டாக பேசும்போது எண்பது பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயோ அப்படிலாம் ஆயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அது மக்கள் இங்கே பேசிக்கிறது தானே தவிர இனி அப்படி பேசுவதற்கு சாத்தியக்கூறு கிடையாது. எல்லாமே கோர்ட்டு, கோர்ட்டில் தான் போய் எல்லாம் பேசணும். இன்றைக்கி டிவியில், யூடியூப்பில், பெரிய ச இது நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் ஒருத்தர் அவதூறு பேசி இன்னொன்று பேசிடுறாங்க. ஆனால் வழக்கு முடிந்த பிறகுதான் இவர் குற்றவாளி, வழக்கு முடிந்தவர்கள் தான் இவர் நிரபராதி அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வரும். ஆகவே நீதிமன்றத்தினுடைய போவிக்குள்ளே இன்னைக்கு இந்த வழக்கு இருக்குது. அதனால என்னதான் நடக்குது, இப்போ இன்னைக்கு வந்த வழக்கு என்னைக்கு வரப்போகுது அப்படின்றது நம்ம நாளைக்கு தெரியும். அப்படி நாளைக்கு தெரிந்த பிறகுதான் இந்த வழக்கில் அவர் வந்து எப்போது விடுதலையாகிறார், இல்லை ரெகுலர் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறதா என்று தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் john jebaraj அவர்கள் எவ்வளவு சீக்கிரத்தில் விடுதலை ஆகிறார் என்று. நன்றி, வணக்கம்.